வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு வயதான இளம்பெண் வித்யா அப்படிங்கிறவங்க இறந்து போயிட்டாங்க, மரணம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்த பீரோ அவங்க மேலே விழுந்ததுனால தலையில் அடிபட்டு படுகாயம் ஏற்பட்டு அவங்க இறந்து போனதாக முதல் கட்ட செய்திகள் வந்து வெளியானுச்சு. இப்போ இந்த விவகாரத்தில் ஒரு அதிரடி திருப்பம் என்ன தெரியுமா? அந்த வித்யாவுடைய காதலன் இருக்காருல்ல, அவர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காரு. என் காதலியுடைய இறப்புல சந்தேகம் இருக்கு, மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காரு. உடனே காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இறந்து போன வித்யா அவங்களுடைய அப்பா, அம்மா, அண்ணன் மூணு பேர்ட்டையும் விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில என்ன உண்மை தெரிய வந்திருக்கு அப்படின்னா, பீரோ விழுந்து அந்த வித்யா அப்படிங்கிறவங்க இறந்து போல நடந்தது ஆணவ கொலை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. வித்யாவுடைய அண்ணன் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காருன்னா, மாற்று சமூகத்தை சேர்ந்த இளைஞரை தன்னுடைய தங்கச்சி வந்து காதலித்ததால் தனது தங்கையை இரும்பு கம்பியால் தலையில் தாக்கி கொன்றதாக அண்ணன் வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்திருக்கான். ஸோ இதன் எதிரொலியாக இப்போ அண்ணன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கான். வித்யாவுடைய அப்பா அம்மா கிட்டையும் காவல்துறை விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஐடியால இது நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டையும் விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நடந்த இந்த ஆணவ கொலை தமிழகத்தை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. இது டாபிக் ஒன்று. நீலகிரியுடைய எம்பி ஆ ராசா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் திமுகவுடைய ஒரு நிகழ்ச்சியில ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இதற்கு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து முன்வைக்கிறாங்க. அப்படி ஆ ராசா என்ன பேசியிருக்காரு? அடிக்கடி சர்ச்சையாக பேசுவாரு, ஹிந்து மதத்தை தாக்கி வந்து பேசுவாரு ஆ ராசா. அந்த வகையில இப்ப என்ன பேசியிருக்காரு தெரியுமா? திமுகவுடைய கரை வேட்டி கட்டிட்டு இனி வந்து திமுகவினர் பொட்டு வைக்காதீங்க, கையில வந்து கயிறு கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. சங்கிகளும் இதை தான் பண்றாங்க, கயிறு கட்டுறது, நெத்தியில பொட்டு வைக்கிறது, அதை தான் பண்றாங்க. அதையே திமுகவினரும் கரை வேட்டி கட்டிக்கிட்டு அதே பண்றது வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. மற்றபடி நீங்க கோவிலுக்கு போங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனா கையில கயிறு நெத்தியில பொட்டு வைக்காதீங்க, திமுகவுடைய கரை வேட்டி கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப பாஜகவுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மசூதி போங்க, ஆனா குல்லா போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாரா ஆ ராசா? திமுக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு போங்க, ஆனா சிலுவை அணியாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரா? அப்படி இருக்கும்போது திமுக இருக்கக்கூடிய இந்துக்களை மட்டும் பார்த்து கோவிலுக்கு போங்க, ஆனா நெத்தியில வந்து பொட்டு வைக்காதீங்க, கையில வந்து கயிறு கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாரு? திமுக இருக்கக்கூடிய இந்துக்கள் இதை பற்றி சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. மேலும் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடையே இருக்கக்கூடிய ஜாதிய மோதல்களை களைவதற்காக ஒரு கமிட்டியை வந்து சிஎம் வந்து அப்பாயிண்ட் பண்ணாரு.
சந்துரு அவர்கள் தலைமையில் கமிட்டி வந்து அப்பாயிண்ட் செய்யப்பட்டுச்சு. சந்துரு கமிட்டி என்ன தெரியுமா நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. அதில் ஒரு ரெக்கமெண்டேஷனு, கையில் கயிறு வந்து கட்டக்கூடாது, நெத்தியில் பொட்டு வைக்கக்கூடாது, இதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டாக கொடுத்துருக்காரு. ஏன் கையில் கயிறு கட்டுறது, நெத்தியில் பொட்டு வைக்கிறதெல்லாம் ஹிந்து மத அடையாளங்கள், அதுக்கு எதிராக ஏன் வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி மேல கேள்வியாக எழுப்பிக்கிருக்காங்க. இது இப்போ திமுக அரசாங்கத்திற்கு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. இந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இந்தியா சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. Atma Nirbhar Bharat, make in India அப்படிங்கிற திட்டத்தை பி எம் மோடி லான்ச் பண்ணதுலேருந்து இந்தியா ஒவ்வொரு துறையிலையும் சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்லையும் நம்ம சாதனை படைச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நிதியாண்டு இருக்குல்ல, இப்போ இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டுக்குள்ள நம்ம என்டர் ஆயிட்டோம். ஏன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஆயிடுச்சா, மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியோட ஃபினான்சியல் இயர் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். போன நிதியாண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நிதியாண்டுல இந்தியாவுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் வந்து நடந்திருக்கு. பாதுகாப்பு உபகரணங்கள், ராணுவ பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு நடந்திருக்கு. இது இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஃபினான்சியல் இயரை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அதிகம். பர்சன்டேஜ் அடிப்படையில் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த நிதியாண்டுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டை விட பன்னெண்டு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் அதிகம். வேற லெவல். மோடியுடைய விஷன்னால தான் இதெல்லாம் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நாங்கள் என்ன தெரியுமா டார்கெட்டை வச்சிருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ள ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை தாண்டணும் நம்ம இந்தியாவுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சு அதன்படி நாங்கள் வேலை செஞ்சுக்கிருக்கோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. சூப்பரான தகவல். இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.